இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிக பெரும் போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதில் முன்னூற்றி ஐம்பது கிலோ ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டிருக்கிறது. என்னென்னா விடியப்புறம் ஒன்றரை மணிக்கு போயிட்டு கடல்ல இருந்து இறக்கி கொண்டு வந்திருக்கிறோம் போதைப் பொருளை. ஆனால் போலீஸ் வந்து முன்கூட்டியே அங்கே போய் ஒளிச்சிருந்து ஆக்களை பிடிச்சிருக்குது. எப்படி இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது, என்ன நடந்தது என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் ஒரு உருப்படியான தரமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. இந்த ஆவா குழு ஆவா குழு என்ற குழு இருக்குத்தானே, அதனுடைய முக்கிய நபர், அதனுடைய தலைவராக செயல்பட்டவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே அது குறித்த மேலதிக விவரங்களையும், கணக்கு வழக்கு இல்லாத ஏழாயிரம் துப்பாக்கிகள் சம்பந்தமாக இன்னும் ஒரு செய்தியும் இருக்கிறது. எனவே இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரணில் விக்ரமசிங்க வந்து இப்போ மாஸ்டரா மாறிட்டார், படிப்பிக்க போறார். எனவே இந்த கேலி சித்திரத்தில் வந்து போடப்பட்டிருக்கிறது ரணில் விக்ரமசிங்க என்ன படிப்பிக்கிறார் என்று சொல்லி. எனவே அதனையும் பார்க்கலாம். தமிழடியார் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். கிரிந்த என்று சொல்லி ஒரு கடற்கரை ஏரியா உண்டு, ஒரு அழகான கடற்கரை. தென் மாகாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கடற்கரை, ஏராளமான உல்லாச பயணிகள் வந்து போகிற ஒரு கடற்கரை. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு பக்கம் ஒரு கருப்பு பக்கம், அதுதான் இந்த போதை வர்த்தகம். நடுக்கடல்ல இருந்து கொண்டு வரப்படுற போதைப் பொருட்கள் இந்த கடற்கரைக்கு கொண்டு வந்து பிறகு அங்கே இருந்து நாட்டினுடைய வெவ்வேறு பகுதிகளுக்கு கொண்டு போகிற சம்பவம் நீண்ட காலமாகவே நடந்துண்டு வர ஒரு விஷயம் என்று சொல்லப்படுது. சுருக்கமாக சொல்ல போனால் ஒரு போதைப் பொருள் கடத்தலினுடைய ஒரு மையம் என்று சொல்லலாம் அந்த பகுதியை. இப்படி இருக்கும்போது கொழும்பு மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினுடைய பணிப்பாளர் இருக்கார் தானே, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஏஎஸ்பி ரொஹான் ஒலுகலை. அவர் தான் போய் செவ்வந்தியா கைது செய்து கூட்டிக் கொண்டு வந்தவர். பிறகு கெகல் பத்திர பத்மையாக்களை போயிட்டு இந்தோனேசியாவில் கைது செய்து கொண்டு வந்த ஏஎஸ்பி ரொஹான் ஒலுகலை அவருக்கு வந்து ஒரு ரகசியமான தகவல் ஒன்று கிடைக்கிது. அந்த ரகசியமான தகவலில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், இன்றைக்கு இன்றைக்கு புதன்கிழமை விடியப்புறம் ஒன்றரை மணி போல இந்த கிரிந்த கடற்கரையில வச்சு போதைப் பொருளை கொண்டு வந்து இறக்க போறாங்க. ஒரு டீம் ஒன்று அதுக்கு ரெடியாகி கொண்டிருக்குது. இரவு ஒன்றரை மணி போல இன்றைக்கு சம்பவம் நடக்க போகுதுன்னு சொல்லி இவருக்கு ஒரு தகவல் ஒன்று கிடைக்குது. அப்ப ஏஎஸ்பி ரொஹான் ஒலுகலை வந்து அதுக்கு நடவடிக்கை எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. ஏன்னு சொன்னா அவர் வந்து மேல் மாகாணத்துக்கு தான் அவர் பொறுப்பு. அப்ப இது எங்க வருதுன்னு சொன்னா தென் மாகாணத்துக்கு வருது. அப்ப என்ன செய்யறாருன்னு சொன்னா உடனடியாக தென் மாகாணத்துக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரி கித்சிறி ஜெயலத் அவருக்கு வந்து இந்த தகவலை வந்து பாஸ் பண்ணி விடுறார். அவர் என்ன செய்கிறார், தென் மாகாணத்துக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் கித்சிறி ஜெயலத் உடனடியாக ரெண்டு மூணு போலீஸ் டீமை வந்து அமைக்கிறார். அமைச்சு உடனடியாக களத்துக்கு அனுப்பி வைக்கிறார். இரவு அந்த டைமுக்கே அனுப்பியாச்சு. போய் போலீஸ் வந்து பதுங்கி இருக்குது. இப்ப வந்து ஒன்றரை மணி போல ஆறு வாகனங்களை வெறியினம் வந்து கடற்கரையில வந்து வாகனங்களை நிப்பாட்டி போட்டு கடல்ல மிதந்து கொண்டிருக்கிற அந்த போதைப் பொருட்களை வந்து எடுக்கிறதுக்கு வெறியினம். இதுக்கிடையில வந்து அந்த கடற்கரைக்கு எப்படி போதைப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டேன்னு சொன்னா, அங்கால நடுக்கடல்ல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த நீண்ட நாள் மீன்பிடி படகுன்னு இருக்கு தானே, நீண்ட நாட்களாக கடல்ல தரிச்சு நின்று மீன்பிடி நடவடிக்கையில ஈடுபடக்கூடிய வசதி உள்ள படகு. ஆனா அந்த மாதிரியான படகுகளை தான் இப்போ வந்து போதைப் பொருள் கடத்துறதுக்கு பயன்படுத்தினோம். அப்படி ஒரு படகு வந்து அங்க தென் மாகாணத்துக்கு கீழே இருக்கக்கூடிய நடுக்கடல்ல வந்து தரிச்சு நிற்கும் போது அங்கதான் போதைப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஏதோ ஒரு வெளிநாட்டிலேருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது. வந்து அந்த படகு வந்து நடுக்கடல்ல நிற்கும் போது இங்க கடற்கரையிலேருந்து இன்னும் ஒரு சிறிய படகு ஒன்று போயிருக்குது. போயிட்டு நடுக்கடல்ல வச்சு அந்த போதைப் பொருட்களை மாத்தி அந்த படகுல இருந்து கடற்கரைக்கு கொண்டு வந்து அந்த படகோட அப்படியே வச்சிருக்காமல் அந்த படகுல இருந்து என்ன செய்யணும்னு சொன்னா மொத்தம் பத்தொன்பது மூட்டைகளாம், பத்தொன்பது பாசல். அந்த பத்தொன்பது பாசலை வந்து ஒரு பெரிய நீளமான கயிற்றுல ஒன்றோட ஒன்று பிணைச்சு பிணைச்சு கட்டி அதை அப்படியே கடலுக்குள்ள இறக்கி போட்டு, நான் நினைக்கிறேன் அவ்வளவு சேஃப்டியா வந்து பேக் பண்ணி போல இருக்கு. அதை அப்படியே கடலுக்குள்ள இறக்கி மிதக்க விட்டுட்டு, ஏன்னு சொன்னா இப்போ அலை அடிக்கும் போது அங்கங்க அடிச்சு கொண்டு போயிருமல்லோ கட்டாட்டி, அதனால வந்து எதுவுமே மிஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லி, சொல்ல போனா போலீஸ் பிடிக்கிறதுக்கு வசதியாக, போலீஸ் வந்து ஒரு பாசலை கூட மிஸ் பண்ணக்கூடாதுக்காக வடிவா எல்லாத்தையும் ஒரு கயிற்றுல கோத்து கட்டி போட்டு கடல்ல மிதக்க விட்டுருக்கணும். அந்த கயித்தை கொண்டு போயிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல கட்டி விட்டுருப்பினும் போல இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த ஆறு வாகனங்கள்ல வந்த அந்த ஏழு பேரும் கடற்கரை நோக்கி போயினோம். அந்த பாசல் எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு எடுக்க கிட்ட போ கணக்கா பின்னுக்கு பதுங்கி இருந்த போலீஸ் வந்து போயிட்டு ஒரே அப்பு அவ்வளோ பேரையும் பிடிச்சாச்சு. அந்த பாசல் எல்லாத்தையும் மீட்டு அவையண்ட கொண்டு போன வாகனத்திலே போட்டு ஏற்றி கொண்டு இங்கே கிரிந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்து இப்போ விசாரணைகள் நடந்து இருக்குது. கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டினோம் இப்படியான ஒரு ஆப்ரேஷன் நடக்கும், பின்னால போலீஸ் வந்து பதுங்கி இருக்கும் என்று சொல்லி. என்னென்னு சொன்னால் இப்போ இதோட எத்தனை தரம் கைப்பற்றியாச்சு, எத்தனை தரம் கடல்லேருந்து இறக்கி கடற்கரைக்கு கொண்டு வரதும், பிறகு அதை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் பேர் வாகனங்களை கொண்டு போகிறதும், அவர்கள் எல்லாரும் கைது செய்யப்பட்டு ஜெயிலுக்குள்ளே கொண்டே போடுறதும், வாகனங்கள் கைப்பற்றப்படுற சம்பவம் இதோட எத்தனையோ தரம் நடந்துட்டுது. ஆனால் திரும்ப திரும்ப நடந்து கூட கொஞ்சம் கூட திருந்தாமல் திரும்ப திரும்ப செய்து கொண்டே இருக்கணும். இந்த போதைப் பொருட்கள் வந்து யாருக்கு சொந்தம் என்று சொன்னால் இதனுடைய ஓனர் எங்கே இருப்பார்ன்றதை நீங்களே சொல்ல முடியும். கட்டாயம் துபாயிலான் இருப்பார். எஸ், துபாயில தான் இருக்கிறார். அவருடைய பேர் வந்து ரன்மல்லி. ரன்மல்லி என்று சொல்லப்படுற போதைப் பொருள் கடத்தல்காரருக்கு சொந்தமான போதைப் பொருட்கள்லாம் இவை என்று சொல்லி இப்போ எல்லாமே வந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இதில் வந்து முன்னூற்றி ஐம்பது கிலோ ஐஸ் போதைப் பொருள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இவற்றினுடைய பெறுமதி வந்து இன்னும் அளக்கப்படலை, அதாவது எவ்வளோ ரூபான்னு சொல்லி இன்னும் அளக்கப்படலை. அதை அளந்து மிக விரைவில் போலீசார் அறிவிப்பார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ ஏழு பேரை பிடிச்சாச்சல்லோ, ஏழு பேரை பிடிச்சோடனே அந்த ஏழு பேரும் சேர்ந்து இன்னும் ஒரு ஆள் பேரை சொல்லியிருக்கிறோம், அவர் தான் மெயின் ஆள் என்று சொல்லி. அப்போ போலீஸ் போயிட்டு அவரையும் பிடிச்சாச்சு. அதாவது இந்த கடத்தல் நடவடிக்கைக்கு இலங்கைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய முக்கியமான நபரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்ப எல்லோர் மேலேயும் கடுமையான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. அப்ப எங்கள் எல்லாருக்குமே ஒரு கேள்வி ஒன்று இருக்கும், திரும்ப திரும்ப பிடிபட்டு பிடிபட்டு பிடிபட்டும் கூட திரும்ப திரும்ப விடாம அந்த தன் முயற்சியில் சற்றும் மனம் தளராத விக்ரமன் வேதாளத்தை தூக்கி தோளில் போட்டாராம் முந்தி கதை படிப்பேன் தானே அம்புலி மாமா புத்தகத்தில், அதே மாதிரி தான் இவியலும் எவ்வளோதான் பிடிபட்டாலும் திரும்ப திரும்ப அனுப்பி கொண்டே இருக்கணும். அப்போ எப்படி அந்த துணிச்சல் வருதுன்னு பார்த்தா நினைக்கிறேன் போதைப் பொருள் இந்த கடத்தல்காரர் வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சவால் விடணும் பொருளுக்கு. நீ அனுப்பினது போலீஸ் பிடிச்சிட்டுது, நான் இறக்கி காட்டுறேன் பார், என்னுடைய ஆக்களை வச்சு இறக்கி காட்டுறேன் பாருன்னு சொல்லி இந்த படங்களில் பார்ப்போம் தானே சினிமா படங்களில், அதே மாதிரி சவால் விட்டு கொண்டு அனுப்பினோம் பொருளுக்கு. எனவே அனுப்பி அனுப்பி இப்போ எல்லாமே வந்து பிடிபட்டு கொண்டிருக்கிறது. இந்த ரன்மல்லி எப்போ கைது செய்யப்படுவார், எப்போ கட்டுநாயக்கா விமான நிலையத்தால் வந்து மூடி போட்டு கூட்டிக் கொண்டு இருக்கிறோம்ன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். யாழ்ப்பாணத்தில் ஒரு தரமான சிறப்பான சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. இந்த ஆவா குழு ஆவா குழு என்று தானே, அதனுடைய பிரதானமான சூத்திரதாரி, அதனுடைய தலைவராம் அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் சுன்னாகம் பகுதி போலீசார்னால நேற்றைய நாளில். பிறகு அவரை கைது செய்து கொஞ்ச நேரத்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய கூட்டாளி ஒரு ஆள், அவர் கையில் ஒரு கைக்குண்டையும் வச்சு கொண்டு இங்கே திரிஞ்சுக்கார் கூட்டாளி. பிறகு இவர் கொடுத்த தகவல் அடிப்படையில் வந்து அவரும் கைது செய்யப்பட்டிருக்கார். அப்போ இந்த ஆவா குழுவினுடைய தலைவர் இருக்கார் தானே, அவருடைய பேர் வந்து வினோத்தாம், யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியைச் சேர்ந்தவராம். அவருக்கு முப்பத்தி நாலு வயது. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இவர் தான் அந்த ஆவா குழுவினுடைய தலைவர் வினோத். இவரை வந்து கைது செய்யக்குள்ள இவற்றை கையில் வந்து ஹெரோயின் போதைப் பொருள் இருந்ததாம். எனவே இவற்றை கையில் ஹெரோயின் போதைப் பொருள், இவற்றை கூட்டாளியின் கையில் வந்து கைக்குண்டு வெடிகுண்டு வச்சிருந்தது. இப்போ ரெண்டு பேரையும் கைது செய்து போலீஸ் வச்சு விசாரித்து கொண்டிருக்குது. மிக விரைவில் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. உண்மையில வந்து இது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு கைது நடவடிக்கை. ஏனென்று சொன்னால் யாழ்ப்பாணத்தினுடைய பேருக்கும் புகழுக்கும் பெருமைக்கும் யாழ்ப்பாணத்தினுடைய அந்த ஒரு சிறப்புக்கும் வந்து இந்த ஆவா குழு, கோவா குழு, இந்த போதைப் பொருள் விற்கிறார்கள் எல்லாம் வந்து இந்த கரும்புள்ளியல் மாதிரி, உண்மையில ஒரு கரும்புள்ளியல் மாதிரி இதெல்லாமே வந்து முற்று முழுதாக துடைச்சளிக்கப்படணும். இவியல் தேவையே இல்லை, எங்கட மண்ணுக்கு இவியல் தேவையே இல்லை, யாழ்ப்பாணத்தினுடைய பெருமைக்கு இவியலெல்லாம் தேவையே இல்லை, இவையெல்லாம் களங்கம் விளைவிக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, இந்த லோன்லி பிளானட் என்று சொல்லி கம்பெனி இருக்கு தானே, அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்தை தங்களோட இதுல வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கிறோம். என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல வார வருஷம் உல்லாச பயணிகள் போகக்கூடிய இருபத்தஞ்சு இடங்கள்ல யாழ்ப்பாணமும் ஒன்றுன்னு சொல்லி இந்த கம்பெனியால தெரிவு செய்யப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது யாழ்ப்பாணத்துக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பும் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமும். எனவே இதை பார்த்துட்டு உலகம் முழுக்க இருந்து உலகம் முழுக்க இருந்து ஏராளமான உல்லாச பயணிகள் என்ன செய்வினம், யாழ்ப்பாணத்துக்கு போறதுக்கு டிக்கெட் புக் பண்ணியிருப்பினோம், இத்தனைக்கு புக் பண்ணிருப்பினோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த வெள்ளக்காரர் எல்லாம் வந்து ஹாலிடே போறோம்னு சொன்னா ஆறு மாசத்துக்கு முதலே டிக்கெட் புக் பண்ணுவினோம். அப்படி யாழ்ப்பாணத்தை பற்றி தேடும் போது யாழ்ப்பாணத்தினுடைய நெகட்டிவ் என்று சொல்லி ஆவா குழு, கோவா குழு, இந்த போதைப் பொருள் கும்பல் என்று சொன்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஆபம். அதை பார்த்துட்டு நாலு பேர் டிக்கெட் புக் பண்ணாம விட்டா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஆபம். எனவே இந்த குழுக்கள் எல்லாம் வந்து முற்று முழுதாக துடைச்சளிக்கப்படணும். இவை எங்களுக்கு தேவையே இல்லை, முற்று முழுதாக அழிக்கப்படணும். அந்த வேலையை வந்து அரசாங்கம் மிக விரைவில் செய்து முடிக்கணும். ஓம் தானே.
கணக்கு வழக்கு இல்லாமல் இருக்கும் ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து துப்பாக்கிகள். அதாவது உங்களுக்கு தெரியும், நாட்டில் வந்து இப்போ லைசன்ஸோட துப்பாக்கிகள் வந்து குறிப்பிட்ட ஆட்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ நீங்கள் கூட ஒரு துப்பாக்கி உங்களுடைய பாதுகாப்புக்கு வேணும் அல்லது ஏதாவது ஒரு தேவைக்கு துப்பாக்கி வேணும் என்று சொன்னால் முறைப்படி பதிவு செய்து லைசன்ஸோட நீங்கள் துப்பாக்கிகள் வச்சிருக்கலாம். அதுக்கான அனுமதி இருக்குது. ஆனால் சரியான விளக்கமான காரணம் கொடுக்கணும். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அப்படி துப்பாக்கிகள் வைக்கக்குள்ள வந்து அந்த அந்தந்த காலப்பகுதியில் போயிட்டு அதை புதுப்பிக்கணும், ரினியூ பண்ணணும். போன வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு துப்பாக்கிகள் வந்து புதுப்பிக்கப்படையலையாம், ரினியூ பண்ணல. அப்போ எங்கே அந்த துப்பாக்கிலன்னு தெரியல, ஏன் அவை ரினியூ பண்ணப்படையலன்னு சொல்லியும் தெரியல. இப்போ கணக்காய்வு செய்து பார்த்தா ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு துப்பாக்கிகள் நாடு முழுவதும் வந்து கணக்கு வழக்கில்லாமல் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ போலீஸ் வந்து இந்த தகவலை எல்லா மாவட்ட செயலகங்களுக்கும் வந்து அனுப்பியிருக்கிறது. உங்களோட கூட மாவட்டத்தில் வந்து பதிவு செய்யப்படாமல் துப்பாக்கிகள் இருந்தால் உடனடியாக அதை கைப்பற்ற நடவடிக்கையில் ஈடுபட சொல்லி. இந்த ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு துப்பாக்கிகளும் வந்து எங்கேயாவது இருக்குதா அல்லது பாதாள உலக குழு ஆக்களுக்கு விற்று அவங்களை கொண்டு எங்கேயாவது பதுக்கி வச்சுக்கிறாங்களோ தெரியல. எனவே இது சம்பந்தமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். உங்களுக்கு தெரியும், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இப்போ வந்து மாஸ்டரா மாறிக்கார், படிப்பிக்க போறாராம். அதாவது லேர்ன் வித் ரணில் என்று சொல்லி ஒரு ப்ரோக்ராம் அடுத்த மாதம் ஸ்டார்ட் பண்ண போயினோம். ரணில் விக்ரமசிங்க படிப்பிக்க போறார் என்று சொல்லி அன்றைக்கு நான் ஒரு காணொலியில் கேட்டிருந்தேன் நான் உங்கள்கிட்ட, நீங்கள் ரணில் விக்ரமசிங்க விட்டு ஏதாவது கேள்வி கேட்க இருந்தால் என்ன கேள்வி கேட்பீங்கன்னு சொல்லி கீழே கொமெண்ட்ஸில் வந்து பயங்கரமான கேள்விகளெல்லாம் கேட்டிருந்தீங்கள். அந்த கேள்விக்கெல்லாம் ரணில் விக்ரமசிங்க பதில் சொல்லவே மாட்டார். அதுக்கான துணிச்சல் அவருக்கு கிடையவே கிடையாது, விட்டுட்டு ஓடிடுவார். எனவே நீங்கள் சும்மா அந்த மாதிரி நாக்கப்படுங்கிற மாதிரியான கேள்விகளெல்லாம் கீழே கொமெண்ட்ஸில் கேட்டிருந்த நீங்கள் உங்கள் எல்லோருக்குமே நன்றி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு போஸ்டர் கொண்டு போயிட்டு சுவரில் ஒட்டுறார், சுவரில் விளம்பரம் ஒட்டுறார். அப்போ என்னென்ன பாடங்கள் வந்து இவர் படிப்பிப்பார், ரணில் விக்ரமசிங்க படிப்பிப்பார்னு சொல்லி கீழே வந்து ஒரு லிஸ்ட் ஒன்று போடப்பட்டிருக்கிறது. அதில் முதலாவது போடப்பட்டிருக்கிறது, ஒவ்வொரு தேர்தலையும் தோத்தாலுமே கூட, ஏனென்றால் அவர் எல்லா தேர்தலையும் தோக்குறவர் தானே, தோத்தாலுமே கூட கடைசியில ஜனாதிபதியாக வருவது எப்படி? இது ஒரு முக்கியமான பாடம் தானே. ஏனென்றால் ரணில் விக்ரமசிங்க எந்த தேர்தலையும் வெற்றி பெறாமல் ஜனாதிபதியாக வந்துட்டார். எனவே அதை அவர்கிட்ட தான் கற்றுக்கொள்ளணும். அது முதலாவது. ரெண்டாவது வந்து பிரச்சனைகளை சமாளிக்கிறது எப்படி என்று சொல்லி, அதாவது பிரச்சனைகளை சமாளிக்கிறது வந்து சாதாரண பொதுமக்கள், ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் கிடையாது. எலைட்ஸ் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இந்த பெரிய பெரிய பணக்காரர்கள், பெரிய பெரிய ஆட்கள், விஐபிகள் என்று சொல்லுவோம் தானே, அந்த மாதிரியான ஆட்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கிறது எப்படி என்று சொல்லி. ஏன்னு சொன்னால் ரணில் விக்ரமசிங்க வந்து அப்படியான ஆட்களுக்கு தான் பிரியோசனமே தவிர சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு அவரால் பிரியோசனம் இல்லை என்று சொல்லி. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் டீல் பேசுறது எப்படி என்று சொல்லி அந்த கலையை கற்றுத் தருவாராம். ஏன்னா நல்ல டீல் மேக்கர் தான் இவர், நிறைய டீல்கள் போடுவார் ஐஎம்எஃபோட அப்படி இப்படி என்று சொல்லி. எனவே டீல் போடுறது எப்படி என்று சொல்லி அதையும் கற்றுத் தருவாராம். எனவே விருப்பமுள்ளவர்கள் வந்து ரணில் விக்ரமசிங்க அவருடைய இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணி நீங்கள் தேவையான பாடங்களை வந்து படித்து கொள்ளலாம் என்று சொல்லி இப்போ வந்து ஒரு போஸ்டர் ஒன்று விட்டுறார். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.